இன்றைக்கி முட்டைசாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே குடைமிளகாய் ஒரு கால் குடைமிளகாய் மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு இதில் முட்டை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நாலு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டையை சேர்த்துட்டு முட்டை மட்டும் தனியாக வேகிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வதக்கி விடுறதால சாப்பிடும்போது முட்டை மட்டும் தனியாக இருக்கும். இந்த மாதிரி முட்டை நல்லா வதங்கினதும் இப்போ வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மிளகு சீரகம், இது ரெண்டும் சேர்த்து அரைச்ச பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ரைஸில் உப்பு சேர்த்துருந்தா அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிவிட்டு முட்டைக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போது வடித்து வச்சுருக்கிற சாதத்தை முட்டை மிக்சரோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த முட்டை சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கருவேப்பிலை சாதம், புளி சாதம், புலாவ், பிரியாணி ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.